ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா southern railway வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதற்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட் வந்து இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோஸ் இதுக்கான க்ளோசிங் டேட் வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க்ளோஸ் ஆகுது. இது வந்து எந்தெந்த ஸ்டேட்டு நீங்கள் எலிஜிபிள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்குன்னா தமிழ்நாடு, கே புதுச்சேரி, கேரளா, லட்சத்தீவு, இஸ்லாண்ட் இந்த மாதிரிலாம் அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாடு கம் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்லி ஆன்லைன் ஆன்லைன் மோட் தான். இது விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வந்து H T T P S slash I R O A M S dot com R R C S R A R apprentice twenty four recruitment index இதில் போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா H T T P S slash S R dot Indian railways dot government dot இன்ங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு news and updates personnel branch information act apprentices two thousand twenty three twenty ஃபோரில் போ போனீங்கன்னா இதுக்கு டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து இதில் வந்து எந்தெந்த இடத்துல கேட்டகரியில் ஒரு ஒர்க் இருக்குங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து first signal and telecommunication workshop Podanur Coimbatore, இதில் வந்து ஃபிட்டர் எல்லாமே சேர்ந்து டோ டோட்டலாக அதாவது கேட்டகரி வைஸ் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து டோட்டலாக டுவெண்ட்டி வேகன்சி. அடுத்து வந்து கேரேஜ் வேகன் ஒர்க்ஸ் பெ பெரம்பூரில் வந்து total vacancy eighty three, fitter, welder, gas electronic எல்லாமே சேர்த்து. அடுத்து வந்து ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர், இதில் வந்து மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீசியன் வந்து total vacancy twenty vacancy, radiology இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே டோட்டலாக டுவெண்ட்டி வேகன்சி சேர்த்து. அடுத்து சிக்னல் வந்து டெலிகம்யூனிகேஷன் ஒர்க் ஷாப் கூடலூர் கோயம்புத்தூர், இதில் வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து ந தொண்ணூற்றி அஞ்சு வேகன்சி, அதாவது ஃபிட்டர், டேர்னர், மெக்கானிஸ்ட் இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து திருவனந்தபுரம் டிவிஷன், இதில் வந்து இரநூத்தி எண்பது, பாலக்காடு டிவிஷன் இதில் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு, சேலம் டிவிஷன் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு உங்களுக்கு வந்து. அடுத்து பெரம்பூர் டிவிஷன் வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு, அதாவது கார்பெண்டர், ஃபிட்டர், மெக்கானிக் மிஷின் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து. அடுத்து லோகோ ஒர்க்ஸ் பெரம்பூர் நூற்றி முப்பத்தஞ்சு vacancy, electrical work workshop Perambur இரநூத்தி இருபத்தி நாலு vacancy, engineering workshop Arakkonam forty eight vacancy. Chennai division டோட்டலாக பர்சனல் பிரான்ச்சில் டுவெண்ட்டி ஃபோர் வேகன்சி. அடுத்து Chennai division electronical rolling stock அரக்கோணத்தில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வேகன்சி. அடுத்து Chennai division electrical rolling stock ஆவடியில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வேகன்சி.
தாம்பரத்தில் வந்து ஃபிஃப்டி ஃபைவ், அதாவது ராயபுரத்தில் தேர்ட்டி வேகன்சி. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து சென்னை டிவிஷன் மெக்கானிக்கல் டீசல் இதில் வந்து டுவெண்ட்டி டூ வேகன்சின்னு டோட்டலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சென்னை டிவிஷன் மெக்கானிக்கல் கேரேஜ் இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து டுவென் டூ ஃபிஃப்டி வேகன்சி. அடுத்து வந்து சென்னை டிவிஷன் ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பூரில் வந்து த்ரீ வேகன்சி. இதில் வந்து சென்ட்ரல் ஒர்க் ஷாப் பொன்மலையில் வந்து முந்நூற்றி தொண்ணூறு வேகன்சி, திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் நூற்றி எண்பத்தேழு வேகன்சி, மதுரை டிவிஷனில் நூற்றி ரெண்டு வேகன்சி. இந்த மாதிரி டோட்டலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏ குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Minimum academic technical qualification for apprentices act nineteen sixty one படி உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் இது வந்து எவ்வளோங்கிறது கொடுத்துருக்காங்க. ஃபிட்டருக்கு வந்து should have pass tenth கிளாஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அதில் வந்து டூ இயர்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ட்ரைனிங் பீரியட். அடுத்து வந்து வெல்டர் எலக்ட்ரானிக் இதுக்கு வந்து tenth class with minimum fifty percentage mark. இதுக்கு வந்து one year one year and three year மந்த்துன்னு கொடுத்துருக்காங்க. த்ரீ மந்த், அதாவது sorry one year and three month கொடுத்துருக்காங்க. அடுத்து மெ மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியனுக்கு வந்து ஒன் இயர் அண்ட் த்ரீ மந்த்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது pass twelfth egg class examination and tenth twelfth system education physics chemistry biology இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் பாஸ் ஆகிருக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லாத்துக்குமே மினிமம் குவாலிஃபிகேஷன் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபிட்டர், வெல்டர் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து ஒன் இயர் உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒன் இயர் தான் ட்ரைனிங் பீரியட் வந்து ஒன் இயர் தான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராசஸிங் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வந்து சர்வீஸ் சார்ஜஸ் அஸ் அப்ளிகபிள்னு கொடுத்துருக்காங்க. இது நான் ரீஃபண்டபுள். இதில் வந்து ஆன்லைன் மூலம் தான் இதை அப்ளை பண்ணிக்கணும், ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிக்கணும். இது வந்து அடுத்து வந்து நோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி உமன் கேண்டிடேட்டுக்கு நோ அப்ளிகேஷன் ஃபீஸ். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு ஸ்டைஃபண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே நோட்டிஃபிகேஷனை நல்லா படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.